Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் ஆர்டர்ஸ் கூடைகள் பார்க்கலாம். ஒன்று ஒன்றரை ரெண்டு ரோல்ஸில் பதினஞ்சு கூடைகள் கேட்டிருந்தாங்க. கலர்ஸ் கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி போட சொல்லியிருந்தாங்க. கலர்ஸ் அண்டு டிசைன்ஸ் நானாகவே செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கூடைகளுடைய டிசைன்ஸ் அண்ட் கலர்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடைகள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கூடைகளுக்கான அளவுகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கூடை பாருங்கள், நார்மல் not கூடை. ஆனால் இதுக்கு வந்து நல்லா அகலமாக இருக்கும் பேஸு. நல்லா ஒரு பெரிய பாக்ஸே அகலமாக வச்சுக்கலாம். ஒரு வாட்டர் can வைக்கலாம். இதுக்கு கோல்டுக்கு பர்பிள் கலரில் கொடுத்தா நல்லாயிருக்குன்னு இந்த ரெண்டு லைன்ஸும் இந்த ஃப்ளவரும் கொடுத்துருக்கேன். இந்த கூடைக்கு நாலே முக்கால் அடியில் பதினேழு ஒயர்ஸும் ஹைட்டில் பதினாறு லைன்ஸ் கொடுத்துருக்கேன். அகலத்தில் ஒம்பது லைன்ஸ் கொடுத்துருக்கேன். அடுத்தது இது ஒன் ரோல் கூட சிக்ஸ் ஃபீட்டில் பதினாறு ஒயர்ஸ் கொடுத்துருக்கேன். அகலத்தில் எட்டு லைன்ஸும் ஹைட்டில் கிராஸில் பன்னெண்டு டைமண்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கீழே மூணு மேலே மூணு போக சென்டரில் ஆறு டைமண்ட்ஸ் மாதிரி இருக்குது. இந்த கூடைக்கு நாலு நாளாக தான் ஒயர்ஸ் எடுக்கணும். அதனால் லென்த்தில் பதினாறும் அகலத்தில் எட்டு லைன்ஸும் எடுத்திருக்கேன். இந்த கூடையுமே அதே போல் தான். அந்த பிங்க் கலர் கூடை வந்து கோபுரம் ஷேப்பில் கொடுத்துருக்கு. இந்த கூடை வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி மேலே கொடுத்துருக்கு. அளவு எல்லாமே ஒரே அளவு தான். இந்த கீழே நார்மல் சைடில் கிளா கிராஸ் வர மாதிரி ஒன் ரோலில் மூணு கூடைங்க போட்டிருக்கு. இந்த ராமர் கலர் கூடைக்கு இந்த எல்லோ கூடையில் இருக்கிற எல்லோ ஒயர் எடுத்து பார்டராகவும், எல்லோ கூடைக்கு ராமர் கலரில் இருக்கிற க்ரீன் கலர் பார்டரும் கொடுத்துருக்கு. ரெண்டு ரோல் எடுத்தோன்னா இந்த மாதிரி கலர்ஸ் மாற்றி பார்டர்ஸ் கொடுத்துக்கலாம். இது வந்து ஒன்றே கால் ரோல் ஆச்சு. இதுக்கு இந்த கூடைக்கு ஒன்றே கால் ரோல் ஒயர் ஆச்சு. ஏன்னா இது ரொம்ப கெட்டியான ஒயரு, அதனால் இதுக்கு வந்து ஒன்றே கால் ரோல் தேவைப்பட்டது. இந்த கூடை ரொம்பவே வெயிட்டாக வேறு இருக்கும். மெரூன் கலர் கூடைக்கு அகலத்தில் ஏழு லைன்ஸும் லென்த்தில் பதினெட்டு ஒயர்ஸ் கொடுத்துருக்கு. அடுத்து இது மல்டி கலர்ஸில் சிவன் நாட் போட்டிருக்கு. இது ஒன்றே முக்கால் ரோல்ஸ் ஆச்சு. இது சுற்று ஒயரு சாண்டல் கலரும் கீழே மூணு கலர்ஸில் வேறு கலர்ஸ் மாற்றி கொடுத்துருக்கேன். இந்த கூட ஒன்றரை ரோல். இதுக்கு லயன் பேஸ்கெட் மாதிரி கொடுத்துருக்கேன். எல்லா கூடைகளுக்கும் ஏணிப்படி முடிச்சு இருக்கும். இந்த ஒன்றரை ரோல் நார்மல் கூடைக்கு ஆறு அடியில் இருபத்தி மூணு ஒயர்ஸ் எடுத்துக்கணும். அகலத்தில் ஒன்பது, ஹைட்டில் இருபத்தி ரெண்டு போட்டு உள்ளே ஒன்று மடக்கிக்கணும்.
இதுக்கு ஹேண்டில் மூன்று அடியில் எடுத்து நாலு ஒயர்ஸ் உள்ளே கொடுத்துருக்கேன். அவுட்டரில் எட்டரை அடியில் ரெண்டு ஒயர்ஸ் எடுத்திருக்கேன். உருட்டை ஹேண்டில் தான் நான் எல்லா கூடைகளுக்கும் போட்டிருக்கேன். ஒன்றரை ரோல்லையும் ஒன்று சிவன் நாட்டு, ஒன்று நார்மல் not போட்டிருக்கேன். அடுத்து இது கீழே பேஸ் நார்மல், சைடில் வந்து கிராஸ் போட்டிருக்கேன். இந்த கூடைக்கு ஏழு அடியில் இருபத்தி ரெண்டு ஒயர்ஸ் எடுத்துக்கணும். அகலத்தில் பத்து லைன்ஸு, ஹைட்டில் ஒன்பது டைமண்ட்ஸ் கிராஸில் வரும். இந்த மாதிரி போடும்போது கூடை வந்து நல்லா அகலமாகவும் பெருசாகவும் இருக்கும். இதில் ரெண்டு கலர்ஸில் ஒரே டிசைனில் போட்டிருக்கேன். உள்ளே பாருங்கள், நல்லா ஸ்பேஸ் இருக்கும். அப்புறம் உள்ளே ஃபினிஷிங் பாருங்கள், நல்லா கூடைங்களுக்கு ஃபினிஷிங் இருக்கும். அப்புறம் இந்த ஹேண்டில் வந்து நான் உள்ளே ஒயர் சொருகாமல் ஹேண்டில் போட்டிருக்கேன். அது எப்படி போடணும்னு நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அடுத்து இந்த கூடையும் ஒன்றரை ரோல் தான். ஆனால் இந்த கூடை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அகலத்தில் பாருங்கள், நல்லா அகலமாக இருக்கும். பன்னெண்டு லைன்ஸ் கொடுத்துருக்கு அகலத்தில். லென்த்தில் செவன் ஃபீட்டில் இருபத்தி ரெண்டு ஒயர்ஸ் கொடுத்துருக்கு. இதுக்கும் பேஸ் நார்மல் போட்டு சைடில் பெரிய டைமண்ட் வர மாதிரி போட்டிருக்கு. அதனால் இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஒயர்ஸ் எல்லாமே ஒரே அளவு தான். அடுத்து இது ரெண்டு ரோல் கூடை. ரெண்டு ரோல் கூடையில் நார்மல் நாட்லேயே போட்டிருக்கேன். பட் இதுக்கு வந்து கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்ங்கிறதுனால இந்த மாதிரி இந்த க்ரீமி கலர் வந்து பார்டர் மாதிரி மேலேயும் கீழேயும் கொடுத்துட்டு இந்த சென்டரில் க்ரீன் கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு லைன் பார்டருக்கும் பர்பிள் கலரில் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டு ரோல் கூடைக்கு ஆறரை அடியில் இருபத்தி ஏழு ஒயர்ஸ் லென்த்துக்கு எடுத்துக்கணும். அகலத்துக்கு பன்னெண்டு லைன்ஸு, ஹைட்டில் இருபத்தி அஞ்சு லைன்ஸ் போட்டு உள்ளே ஒன்று மடக்கிக்கணும். பாருங்கள், இந்த two in one creamy colour ரெண்டு லைனுக்கு பர்பிள் கலர் ஒரு லைன் கொடுத்துருக்கேன். இந்த பக்கமும் அந்த பக்கமும் கொடுத்துட்டு சென்டரில் க்ரீன் கலர் மூணு லைன்ஸ் கொடுத்துருக்கேன். இதுவுமே ரெண்டு ரோல் கூடை தான். இந்த கூடை பார்க்குறதுக்கு நல்லா பெருசாகவே இருக்கும். கூடைகள் பெருசாக தெரியணும்னா கீழே பேஸ் நார்மலாக போட்டு சைடில் இந்த மாதிரி கிராஸ் not போட்டோன்னா கூடைகள் நல்லாவே பெருசாக இருக்கும். இந்த கூடைக்கு எட்டு அடியில் இருபத்தி எட்டு ஒயர்ஸ் லென்த்துக்கு எடுத்திருக்கேன். அகலத்துக்கு பன்னெண்டு லைன்ஸ் போட்டிருக்கேன். அடுத்து இந்த green with red three into three ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் மூணு மூணு ஒயர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கேன். இதுவுமே வந்து ஆறு அடியில் இருபத்தி ஏழு ஒயர்ஸு, அகலத்தில் பன்னெண்டு லைன்ஸ் கொடுத்துருக்கேன். கூடைகள் அடியும் வந்து நல்லா அகலமாக இருக்கும். இந்த கூடைகளுக்கு பாருங்கள், உள்ள ஒயர் வந்து கை ஹேண்டிலுக்கு உள்ளே சொருகி இருக்கிறதே தெரியாது. ஏன்னா உள்ளே சொருகிற மாதிரி இல்லாமல் ஹேண்டில்ஸ் போட்டிருக்கேன்னா பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங்காக நல்லா சூப்பராக இருக்கும். அடுத்து இந்த டார்க் ப்ளூ அண்ட் ஒயிட்டில் மூணு கட்டம் ப்ளூ கலர்லையும் ஒன்று பார்டருக்கு ஒயிட் கலர்லையும் கொடுத்துருக்கேன். இது இருபத்தி ஏழு ஒயர்ஸ் வர்றதுனால சைடில் மட்டும் லென்த்தில் லாஸ்ட்டில் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு லைன்ஸ் ஒயிட்டில் கொடுத்துருக்கேன். மற்றது எல்லாமே ஒவ்வொரு லைன்ஸ் கொடுத்துக்கணும். அகலத்தில் பாருங்கள், இந்த சைடில் அந்த சைடில் மூணு மூணு லைன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு ஒவ்வொரு லைன் ஒயிட் கலரில் கொடுத்து சென்டரில் ரெண்டு லைன்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன் அகலத்தில் ப்ளூ கலர் பேஸ்கெட்டுக்கு. அடுத்து இதுவுமே வந்து கீழே வந்து நார்மல் கொடுத்துட்டு சைடில் வந்து கிராஸ் not கொடுத்துருக்கேன். இதில் இந்த கிராஸ் நாட்டில் ரெண்டு டிஃப்ரெண்ட். இந்த கூடையில் பாருங்கள் குமிழ் வர மாதிரி கீழே கொடுத்துருக்கேன். இந்த கூடையில் பாருங்கள் நார்மலாக சாதாவாக இருக்கும். இந்த மாதிரி நான் ரெண்டு மாடல்ஸில் போட்டிருக்கேன். கூடைகள்மற்றும் கூடைகளுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.